வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் கட்டமைப்பை பாஜக ஆட்சி சின்னாபின்னமாக்கிவிட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாடல். இந்தியா கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் இந்தியாவை காப்பாற்ற முடியாது என்றும் பேச்சு. தாமிரபரணி ஆறு, நம்பியாறு, கருமேனி ஆறு இணைப்பு திட்டத்திற்கான 95% பணிகள் நிறைவு. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு செப்டம்பர் மாதம் திட்டம் துவக்கி வைக்கப்படும் என்று தமிழக சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தகவல். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு. இன்று முதல் 3 நாட்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. சைபர் குற்றங்கள், போலி அழைப்புகளை களையும் வகையில் சிம் கார்டு டீலர்கள் இனி காவல்துறை சரிபார்ப்பை மேற்கொள்ள வேண்டியது கட்டாயம். விதிகளை மீறினால் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எச்சரிக்கை. கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு. மாண்டியா, மைசூர் பகுதிகளில் இரண்டாவது நாளாக விவசாயிகள் போராட்டம். நிலவை நெருங்கிய சந்திரயான் 3 விண்கலத்தில் இருந்து வெற்றிகரமாக பிரிந்தது லேண்டர். லேண்டர் நிலவை சுற்றி வரும் உயரத்தை குறைக்க இஸ்ரோ திட்டம். மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச அலைசறுக்கு போட்டி அரையிறுதிப் போட்டிக்கு ஜப்பான் வீரர்கள் தகுதி. இனி விரிவான செய்திகள். தாமிரபரணி, நம்பியாறு, கருமேனியாறு இணைப்பு திட்டம் 95% பணிகள் முடிந்துள்ளதாகவும் செப்டம்பர் மாதம் தொடங்கி வைக்கப்படும் என்றும் சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தெரிவித்துள்ளது. தமிழக சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு நெல்லையில் இரண்டாவது நாளாக பல்வேறு திட்டப்பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குழு தலைவர் அன்பழகன், நெல்லை டவுன் மாநகராட்சி கல்லணை பள்ளியில் ஏராளமான குறைகளை மாணவிகள் கடிதங்கள் மூலம் அளித்ததாகவும் அவற்றை சரிசெய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஜெயலலிதா நடத்திய நாடகத்திற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நீலிக்கண்ணீர் வடித்ததாக தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மணிப்பூர் குறித்து பேசவில்லையே என பிரதமர் மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்தில் நாடகத்துக்காக நீலைக்கண்ணீர் வடிக்கிற நிதியமைச்சருக்கு மணிப்பூர்ல ஆடைகள் களையப்பட்டு இழுத்து வரப்பட்ட பெண்களை பார்த்து ஏன் கண்ணீர் வரல? 1.5 மணி நேரமா நாடாளுமன்றத்தில் பேசின பிரதமருக்கு மணிப்பூர் என்கிற ஒரு மாநிலம் நினைவுக்கு வரலையே. எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செஞ்ச பிறகு ஒப்புக்கு ஒரு சில நிமிடங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. நாடாளுமன்றத்திற்கு வர மறுப்பதும் மணிப்பூர் பற்றி பேச மனமில்லாமல் இருப்பதுதான் பிரதமரின் பின்னடைவை காட்டுகிறது.
மணிப்பூர் மாநிலத்தில் கலவரம் கட்டுக்குள் உள்ளதாகவும் விரைவில் அமைதி நிலவும் என்றும் மத்திய உள்துறை இணையமைச்சர் அஜய்குமார் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். வண்டலூரில் உள்ள தேசிய பாதுகாப்பு படை வளாகத்தில் 30.89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட 64 குடியிருப்பு வளாகங்களை மத்திய உள்துறை இணை அமைச்சர் அஜய்குமார் மிஸ்ரா திறந்து வைத்து பார்வையிட்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மணிப்பூர் கலவரம் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளது என்றும் மத்திய மாநில அரசுகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன என்றும் கூறினார்.
நீட் விலக்கு மசோதா பிரச்சினைக்கு நான் கையெழுத்திட மாட்டேன் என ஆணவமாக ஆளுநர் பேசுவது நியாயமா என்று தமிழக சபாநாயகர் அப்பாவு கேள்வி எழுப்பியுள்ளார்.
பெற்றோர்கள் நீட்டு வேண்டான்னு சொல்லும்போது அதில் உள்ள நன்மை தீமைகளை ஆளுநர் எடுத்து சொல்லலாம், பணிவாக சொல்லலாம், அன்பாக சொல்லலாம். அது ஆணவத்தில் நான் கையெழுத்து போட மாட்டேன், அந்த போக்கில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காண்டாம். அது தேவையில்லாத வார்த்தைகள், விமர்சனங்கள்.
மதுரையில் பல்வேறு சமூக நலப்பணிகளை ஆற்றி வரும் ராஜேந்திரன் என்பவரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் அழைத்து சிறப்பித்துள்ளார். மதுரை மாநகராட்சி திருவிக மேல்நிலைப் பள்ளிக்கு 1,10,00,000 ரூபாய் செலவில் 10 வகுப்பறைகள், இறைவணக்க கூட்ட அரங்கை ராஜேந்திரன் அமைத்துள்ளார். அதேபோல் மதுரை கைலாசபுரம் ஆரம்ப பள்ளியில் 71 லட்சம் ரூபாய் செலவில் வகுப்பறைகள், ஆழ்துளை கிணறு, கழிப்பறைகளையும் கட்டித் தந்துள்ளார். இதுபோன்ற பல்வேறு சமூக நலப்பணிகளை புரிந்து வரும் ராஜேந்திரனுக்கு சால்வை அணிவித்து பாராட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலையையும் வழங்கி கௌரவித்தார். சென்னையில் 12 காவல் நிலையங்களில் தனி புலனாய்வு பிரிவு உருவாக்கப்பட்டு அதற்கு நிலையான உத்தரவை சென்னை காவல் ஆணையர் பிறப்பித்துள்ளார். அதன்படி ராயபுரம், ஏழு கிணறு உள்ளிட்ட காவல் நிலையங்களில் தனி புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. கொலை, ஆயுதம் மற்றும் வெடிபொருள் தொடர்பான வழக்கு உள்ளிட்டவற்றை தனி புலனாய்வு பிரிவு கையாளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகள் தொடர்பான அனைத்து முதல் தகவல் அறிக்கை மற்றும் சிறப்பு அறிக்கையை சட்ட ஒழுங்கு பிரிவு புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணி மாதத்தின் முதல் சுபமுகூர்த்த தினத்தன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி வரவிருக்கும் ஆவணி மாதத்தின் முதல் சுபமுகூர்த்த தினமான 21ஆம் தேதியன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும், 2 சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் அளிக்கப்பட்ட தகவல்களை தேவையேற்பின் சரிபார்க்க கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிட்ட அறிக்கையில், முகாம்களில் பதிவு செய்ய நிர்ணயிக்கப்பட்ட தேதிகளில் வருகை புரிய இயலாத குடும்பத் தலைவிகள் விண்ணப்பங்கள் பதிவு செய்ய ஆகஸ்ட் 18, 19 மற்றும் 20 ஆகிய 3 நாட்கள் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் அளிக்கப்பட்ட தகவல்களை தேவையேற்பின் சரிபார்க்க கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு முடிவெடுக்க ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது என்று ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan கூறினார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த CP Radhakrishnan, நிறைவேற்ற முடியாதவற்றை அரசியல் கட்சிகள் வாக்குறுதியாக கொடுக்கக்கூடாது என்றும், வாக்குறுதி கொடுத்துவிட்டு புதிய சட்டங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யக்கூடாது என்றும் கூறினார். அரசியல் சாசனம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஆகியவற்றிற்கு உட்பட்டு முடிவெடுக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு என்றும் அவர் கூறினார்.
சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டதனாலே ஆளுநர் அதை அங்கீகரிக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் எங்கே சொல்லியிருக்கிறார்கள்? நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விட்டீர்கள் என்கிற காரணத்திற்காக எதை வேண்டுமானாலும் சட்டமாக்கலாம் என்கின்ற உரிமையை அரசியல் சாசனம் தரவில்லை. கவர்னர் என்கின்றவர், ஆளுநர் என்கின்றவர் ஒன்றை தெளிவாக செய்ய வேண்டும். அரசியல் சாசனத்துக்குட்பட்டு, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்களுக்கு உட்பட்டு தன்னுடைய முடிவை எடுக்கின்ற அதிகாரம் அவரிடத்தில் இருக்கிறார்.
திருநெல்வேலியில் உள்ள மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அடிப்படை வசதிகள் இல்லாதது மன வருத்தத்தை அளிப்பதாக சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவினர் தெரிவித்தனர். சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவைச் சேர்ந்த அன்பழகன், ஜவாஹிருல்லா உள்ளிட்டோர் திருநெல்வேலி டவுன் கல்லணை பகுதியில் உள்ள மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்குழுவினர் பள்ளியில் வகுப்பறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் இது மன வருத்தத்தை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். விபத்து எதிரொலியாக கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு வெள்ளி முதல் புதிய கட்டுப்பாடுகளுடன் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் வனத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சுற்றுலா தலங்களுக்கு நுழையும் வாகனங்கள் ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு புத்தகம், வாகன காப்பீட்டுச் சான்றிதழ், வாகன மாசுச் சான்றிதழ் உள்ளிட்டவைகளை வைத்திருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா தலங்கள் பராமரிப்பு மற்றும் சுத்தம் செய்யும் பணிகளுக்காக அனைத்து செவ்வாய்க்கிழமைகளிலும் மூடப்படும் என்றும் வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். புதுச்சேரியில் 250 ஆண்டுகால பழமையான ஆளுநர் மாளிகையின் கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்ட நிலையில் ஆளுநர் மாளிகையை பல்நோக்கு கலாச்சார மைய கட்டடத்திற்கு மாற்றுவது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு மேற்கொண்டார். பழமை மாறாமல் ஆளுநர் மாளிகையை புதுப்பிக்க உள்ள நிலையில் ஆளுநருக்கு மாற்று இடமாக கலாச்சார மைய கட்டடத்தை வழங்க முடிவு செய்து முதலமைச்சர் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. 6 மாத காலத்தில் கட்டடத்தை அழகுபடுத்தும் பணிகள், பர்னிச்சர்கள் வேலைகள் முடித்து ஆளுநர் மாளிகையை இடமாற்ற செய்ய அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் குன்றி ஊராட்சி மலை கிராமத்திற்கு தன்னார்வ அமைப்பின் மூலம் நடிகர் பாலா இலவச ஆம்புலன்ஸ் வாகனத்தை வழங்கியுள்ளது மலை கிராம மக்களை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. மருத்துவ அவசர காலங்களில் மிகவும் அவதிப்பட்டு வந்த இக்கிராம மக்களின் கோரிக்கைக்கு இணங்க தன்னார்வ அமைப்பினர் மூலம் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை நடிகர் பாலா, மாவட்ட SP, மாநகராட்சி மேயர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முன்னதாக மலை கிராம மக்கள் பாலாவுக்கு ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாக வரவேற்பளித்தனர். சுரங்கம் மற்றும் அனல் மின் நிலையங்களில் நடைபெறும் விபத்து வீடியோக்களை எடுத்து பகிரக்கூடாது என்று NLC நிறுவனம் ஊழியர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. NLC நிர்வாகம் விடுத்துள்ள சுற்றறிக்கையில் எந்த ஒரு ஊழியரும் சுரங்கங்கள், அனல் மின் நிலையங்கள், அலுவலகங்களில் நடைபெறும் விபத்துகள், சம்பவங்களை வீடியோவோ புகைப்படமோ எடுக்கக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளது. நிறுவனத்தின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஊழியரும் ஊடகங்களுக்கு பேட்டி வழங்கினால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் NLC நிறுவனம் எச்சரித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள யோக நரசிம்ம சுவாமி கோவிலில் ரோப் கார் விபத்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. 750 அடி உயரமுள்ள குன்றில் உள்ள கோவிலுக்கு ரோப் கார் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த பணிகள் முடியும் தருவாயில் உள்ள நிலையில் ரோப் காரில் விபத்து ஏற்பட்டால் பக்தர்களை எவ்வாறு மீட்பது, எப்படி முதலுதவி சிகிச்சை அளிப்பது என்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
தமிழகத்திற்கு தினசரி 10,000 கன அடி தண்ணீர் திறக்க கோரியுள்ள ஆணையத்தின் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்த முடிவு செய்துள்ளோம் என்று கர்நாடக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் DK Sivakumar தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி மேலாண்மை ஆணைய உத்தரவுப்படி தினசரி 10,000 கன அடி தண்ணீர் 15 நாட்களுக்கு திறக்க முடிவு செய்து அதன்படி தண்ணீர் சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்தார். தற்போது மைசூரு மண்டலத்தில் வறட்சி நிலவுவதால் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக்கூடிய ஆணையத்தின் உத்தரவை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். திருப்பதியில் பக்தர்களை அச்சுறுத்தி வந்த மேலும் ஒரு சிறுத்தை வனத்துறையினரின் கூண்டில் சிக்கியது. திருப்பதி மலையில் உள்ள அலிப்பிரி நடைபாதையில் கடந்த 11ஆம் தேதி பாத யாத்திரை சென்ற 6 வயது சிறுமி சிறுத்தை தாக்கி உயிரிழந்த சம்பவம் பக்தர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து வனத்துறையினர் 3 கூண்டுகளை வைத்து சிறுத்தைகள் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி ஒரு சிறுத்தை கூண்டில் சிக்கியது. இந்த நிலையில் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் அருகே வனத்துறையினர் அமைத்த கூண்டில் மேலும் ஒரு சிறுத்தை சிக்கியது. கேரள மாநிலம் கோட்டயம் புதுப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக 10 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் எம்எல்ஏவுமான உம்மன் சாண்டியின் மறைவால் புதுப்பள்ளி தொகுதிக்கு வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதில் போட்டியிடுவதற்காக பாஜக சார்பில் லிஜின் லாலும் காங்கிரஸ் சார்பில் மறைந்த உம்மன் சாண்டியின் மகன் சாண்டி உம்மன் என 10 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். நிலவின் ஈர்ப்பு விசைக்குள் நுழைந்துவிட்ட சந்திரயான் 3 தற்போது நிலவின் வட்டச்சுற்று பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நிலவை நெருங்கிய சந்திரயான் 3 விண்கலத்தில் இருந்து லேண்டர் வெற்றிகரமாக பிரிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நிலவை சுற்றி வரும் லேண்டரின் உயரத்தை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மாலையில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. அதேபோல் ஆதம்பாக்கம், மீனம்பாக்கம், கிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்தது. சிம் கார்டு டீலர்கள் இனி காவல்துறை சரிபார்ப்பை மேற்கொள்ள வேண்டியது கட்டாயம் என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சஞ்சார் செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு 52 லட்சம் போலி அலைபேசி இணைப்புகளை கண்டறிந்து அவற்றின் இணைப்புகளை துண்டித்திருப்பதாக தெரிவித்தார். சைபர் குற்றங்கள் மற்றும் போலி அழைப்புகளை தடுக்க மொபைல் சிம் கார்டு டீலர்கள் இனி காவல்துறை சரிபார்ப்பையும் பயோமெட்ரிக் சரிபார்ப்பையும் மேற்கொள்ள வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மோடி பெயர் விவகாரம் தொடர்பான அவதூறு வழக்கில் விசாரணைக்கு ஆஜராவதில் இருந்து ராகுல் காந்திக்கு விலக்களித்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக ராகுல்காந்தி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவர் மக்களவை உறுப்பினராக இருப்பதை சுட்டிக்காட்டி நேரில் ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவை ரத்து செய்தது. ராகுல்காந்திக்கு பதிலாக அவரது வழக்கறிஞர் ஆஜராகவும் அனுமதி அளித்துள்ளது.
மலேசியாவில் தனியார் ஜெட் விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து நொறுங்கியதில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். சிலாங்கூர் சுல்தான் அப்துல் அஜீஸ் ஷா விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற சிறிய ரக ஜெட் விமானம் அருகிலுள்ள நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பைக் மற்றும் கார் மீது மோதி கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. இதில் ஜெட் விமானத்தில் பயணித்த 8 பேர் உட்பட 10 பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கியுள்ள நிலையில் விமானத்தின் கருப்பு பெட்டியை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. ரம்மியை திறமைக்கான விளையாட்டு என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் தமிழக அரசின் சட்டம் ரம்மியை அதிர்ஷ்டத்துக்கான விளையாட்டாக எப்படி வகைப்படுத்தியது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதற்கு பதிலளித்த தலைமை வழக்கறிஞர், நேரடியாக விளையாடும் போதுதான் ரம்மி திறமைக்கான விளையாட்டு என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன், ஆன்லைனில் ரம்மியை விளையாடினால் அது அதிர்ஷ்டத்துக்கான விளையாட்டாக மாறிவிடும் என கூறுவதை ஏற்க இயலாது என்று தெரிவித்தார். இதையடுத்து இருதரப்பு பதில்வாதங்களுக்காக வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்தியா அயர்லாந்து அணிகள் இடையிலான 3 T20 போட்டிகள் கொண்ட தொடர் டப்ளின் நகரில் இன்று நடைபெறுகிறது. இந்த தொடரில் நீண்ட நாட்களுக்கு பிறகு களமிறங்கும் ஜஸ்பிரித் பும்ரா இந்திய அணியின் 11வது T20 கேப்டனாகவும் களமிறங்க உள்ளார். இந்திய அணியில் ருத்துராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங், திலக் வர்மா, ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட வீரர்களும் இடம்பெறவுள்ளனர். இந்திய நேரப்படி இன்று இரவு 7:30 மணிக்கு போட்டி துவங்குகிறது. மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச அலைசறுக்கு போட்டியில் ஜப்பான் வீரர்கள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர். மூன்றாம் நாளில் நடந்த காலிறுதிப் போட்டியில் ஜப்பான் வீரர்கள் ஷிடோ மடசுதா, ரிஸ்டி ஊட்டோ ஆகியோர் விளையாடினர். இருவரும் 2 அலைகளில் தொடர்ச்சியாக நீண்ட தூரம் தாக்குப்பிடித்து சறுக்கி விளையாடி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் கட்டமைப்பை பாஜக ஆட்சி சின்னாபின்னமாக்கிவிட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாடல். இந்தியா கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் இந்தியாவை காப்பாற்ற முடியாது என்றும் பேச்சு. தாமிரபரணி ஆறு, நம்பியாறு, கருமேனி ஆறு இணைப்பு திட்டத்திற்கான 95% பணிகள் நிறைவு. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு செப்டம்பர் மாதம் திட்டம் துவக்கி வைக்கப்படும் என்று தமிழக சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தகவல். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு. இன்று முதல் 3 நாட்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. சைபர் குற்றங்கள், போலி அழைப்புகளை களையும் வகையில் சிம் கார்டு டீலர்கள் இனி காவல்துறை சரிபார்ப்பை மேற்கொள்ள வேண்டியது கட்டாயம். விதிகளை மீறினால் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எச்சரிக்கை. கர்நாடகாவில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு. மாண்டியா, மைசூர் பகுதிகளில் இரண்டாவது நாளாக விவசாயிகள் போராட்டம். நிலவை நெருங்கிய சந்திரயான் 3 விண்கலத்தில் இருந்து வெற்றிகரமாக பிரிந்தது லேண்டர். லேண்டர் நிலவை சுற்றி வரும் உயரத்தை குறைக்க இஸ்ரோ திட்டம். மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச அலைசறுக்கு போட்டி அரையிறுதிப் போட்டிக்கு ஜப்பான் வீரர்கள் தகுதி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.